ஆத்திரம் கண்ணை மறைத்திடும் போது அறிவுக்கு வேலை கொடு. உன்னை அழித்திட வந்த பகைவன் என்றாலும் அன்புக்கு பாதை விடு, அன்புக்கு பாதை விடு. மன்னிக்க தெரிந்த மனிதனின் உள்ளம் மாணிக்க கோயிலப்பா. இதை மறந்தவர் வாழ்வே தடம் தெரியாமல், இதை மறந்தவர் வாழ்வே தடம் தெரியாமல் மறைந்தே போகுமப்பா, மறைந்தே போகுமப்பா. கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு, கண்ணியம் தவறாதே அதிலே திறமையை காட்டு. அற்புதமானவர்களே, Thamizh Thee நேயர்கள் அனைவரையும் வணங்குகிறேன். இதுவும் ஒரு முக்கியமான பதிவு. என்ன பாருங்கள், சொன்ன பாருங்கள், ஆலங்குடி சோமுன்னு ஒரு அற்புதமான கவிஞர். அவர் தான் தாய் இல்லாமல் நான் இல்லை எல்லாம் எழுதினவர். ஆண்டவன் உலகத்தின் முதலாளி நிறைய பாட்டு சொல்லியிருக்காரு பற்றி. இந்த பாட்டு பாருங்கள். ஆத்திரம் கண்ணை மறைத்திடும் போது அறிவுக்கு வேலை கொடு, உன்னை அழித்திட வந்த பகைவன் என்றாலும் அன்புக்கு பாதை விடு. என்ன வார்த்தை பாருங்க. இதுக்கு ஏன் நான் உதாரணமாக திரு MGR ஐயே நான் கொண்டு வரேன் அப்படின்னா, நிறைய பேருக்கு தெரியும். கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து எனது நாற்பது ஆண்டு கால நண்பர், நாற்பது ஆண்டு கால நண்பர் MGR MGRனு அடிக்கடி குறிப்பிடுவார். உங்களுக்கு தெரியும், பதவி போன பிறகு கூட அவர் இருந்த காலத்தில் என் நாற்பது ஆண்டு நண்பர் தான் சொல்லுவார் அவர். காரணம் என்னென்னா, நான் கூட இது சும்மா ஒரு அரசியலுக்காக பேசுகிறாரு, சும்மா ஒரு ஒரு மக்கள் மெச்சிக்கணுன்றதுக்காக பேசுகிறாருன்னு நினச்சேன். ஆனால் MGR வாழ்க்கையை படிக்கிற போது தான், முழுதும் படிக்கிற போது தான் அவர் உண்மையிலேயே சொல்லியிருக்கிறாருன்னு நான் நம்பினேன். அவர் வெளியே என்ன சொன்னான்னு நினைக்காதீங்க, உண்மையிலேயே அந்த எண்ணம் அந்த அளவுக்கு MGR அவரிடம் வாழ்ந்திருக்கிறார். பாருங்க, இப்போ சமீபத்தில் சில பதிவுகள் போடும்போது திரு பழனிசாமி அவர்களை நான் விமர்சிக்கிறேன். காரணம் என்னன்னா, ஒரு தலைமை பண்புக்கு ஒரு இணக்கமான சூழலையும் ஒரு அணுக்கமான சூழலையும் தன்னுடன் இருக்கிறவங்களையும் விலகி செல்லாமல், அதாவது நீ போன விட்டுருங்க, இருக்கிறவங்களும் விலகி போயிட்டே இருக்கிறாங்க. அதாவது என்ன சொல்லுவாங்க, ஒரு சங்கிலியினுடைய பலம் அதனுடைய வலு குறைந்த வளையத்தை பொறுத்ததுன்னு சொல்லுவாங்க. எவ்வளோ பெரிய கப்பலாக இருந்தாலும் ஒரு சின்ன ஓட்டை கவுத்துடுவாங்க. ஒரு பெரிய கட்சி இன்னைக்கு பாருங்க, நம்ம எடப்பாடி பழனிசாமி கூட நம்ம உங்களுக்கு தெரியும், நண்பர்களுக்கெல்லாம் தெரியும், நாலரை வருடம் வந்து அவர் கட்சியை காப்பாற்றினாரு, ஆட்சியை காப்பாற்றினாரு. அவர் வந்தது வந்து எப்படி வேணா வந்திருக்கலாம். ஆனாலும் பதவியில் இருக்கிற போது அந்த அதிகார மமதை விட பார்க்க முடியலை, அகங்காரத்தை பார்க்க முடியலை, ஆணவத்தை பார்க்க முடியல. இன்னும் சொல்ல போனால் எதிர்முனையில் இருக்கிற ஆ ராசா அவர்கள் மோசமாக விமர்சனம் பண்ணார். அதுக்கு கூட ஒரு சரியாக தான் நேர்மையாக பதில் சொல்லி ரொம்ப அவசரப்படாமல் பதில் சொன்னார். அது எப்படி மாறினார்னே தெரியல. இன்னைக்கு என்ன ஆகுதுன்னா, கட்சியை அவர் வந்து கட்டி காக்கிற தன்மையில் நிறைய தவறு பண்ணுறாரோன்னு நான் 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 ஒரு விமர்சனம் மட்டும் இல்லை, திரு MGR அவர்கள் கொண்டு வந்த அந்த பாங்கான அந்த அந்த தன்மையான அந்த கட்சி இன்னைக்கு இப்படி போகும்போது எனக்கு உண்மையிலேயே அதை ஏற்றுக்க முடியலை. ஏன்னா காலத்துங்கிட்ட வேண்டுறோம், கடவுள்கிட்ட வேண்டுறோம், நம்மளாம் என்ன பண்ண முடியும்? பிரார்த்தனை தான் பண்ண முடியும். ஏன்னா நம்ம துறை இது கிடையாது. இப்போ நம்ம துறை வேற துறை இருந்தாலும் சமூகத்தின் மேலே ஒரு அக்கறை, திரு MGR மேலே வந்து அவர் மேலே வச்சிருந்த ஒரு மானசீகமான அந்த அன்பு, அந்த மானசீகமான பொதுநல நோக்கு, மானசீகமான சமுதாய கண்ணோட்டம், இதெல்லாம் தான் நம்ம அவர் மேலே வந்து பரிவு கொள்ள வைக்கிறது. அந்த வகையில் ஒரு இரண்டு நண்பர்கள் கூட போன கமெண்ட்ஸில் நான் நான் சொல்லியிருந்தேன். அதாவது போன பதிவில் அவர் வந்து பாருங்கள், ஒரு கூட்டத்தில் பேசும்போது எடப்பாடி அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசுகிறாரு, இது அங்கே தொலைவில் வந்து ஒரு நாலு கோடி தெரியுது, உடனே பாருங்க பாருங்க அப்படின்றாரு. அப்படின்னு சொன்ன உடனே நான் என்ன சொன்னேன்னா, ஒரு தலைமை தன்னுடைய கருத்தை நீங்கள் வழியை நீங்கள் சொல்லிடக்கூடாது. அதாவது அப்போ தான் ஆரம்பிக்குது. நீங்கள் இன்னொரு விஷயம் என்ன பாருங்கள், அந்த உச்ச நடிகர் என்ன சொல்கிறாரு, எங்கள் தாவேக்காவுக்கும் திமுகவுக்கும் தான் நேரடி போட்டின்னு சொல்கிறாரு. இதை விட ஒரு அவமானம் நமக்கு வேணுமா? ஒரு இவ்வளோ பெரிய கட்சி, முப்பது ஆண்டு காலம் தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி, எப்பேற்பட்ட ஒரு ஒரு பெரும் தலைவனுடைய கட்சி அது, எப்பேற்பட்ட தொண்டனுடைய தியாகம் அதில் இருக்குது, எப்பேற்பட்ட ஏழை எளியவனுடைய நலன் அதில் சார்ந்து இருந்தது. அந்த கட்சியை நீக்கிட்டு நேற்று வந்த காளான் மாதிரி வந்த ஒரு ஒரு கட்சியை சேர்ந்த ஒரு கட்சி ஆரம்பிச்சு ஒருத்தர் சொல்றாரு, எனக்கும் ஆளுங்கட்சியாக இருக்க திமுகவுக்கு தான் நேரடி போட்டின்னா அந்த வார்த்தையே தாங்கிக்க முடியல எங்களால். ஆனால் அவர் பாருங்க, அதை பற்றி ஒன்றுமே பேசிக்கல, சாதாரண கடந்து போயிட்டாங்க. பார்த்தா இன்னைக்கு அவர் வருவாரா அவர் வருவாரான்னு ஏங்குறாங்க. தேவையா இது? உண்மையான விசுவாசம் உள்ளவங்களெல்லாம் இதை யோசிக்கணும், ரியாலிட்டியை புரிஞ்சிக்கல. திரு பாருங்க, பகைத்திறம் திருதில சொல்லுவார், ஏமுற்றவரினும் ஏழை தமியனாய் பல்லார் பகை கொள்பவன் அப்படின்றார். ரொம்ப அற்புதமான இதெல்லாம் படிக்கணும் அவங்கெல்லாம். திரு வாலி சார் என்ன அடிக்கடி சொல்லுவார், MGR உக்கு எல்லா திருக்குறளும் தெரியும் அப்படின்னுவார். நான் அடிக்கடி சொல்லுவார். அவர் ஒன்னே ஒன்று தான் அடிக்கடி மறந்துடுவார், நானூற்றி இருபத்தி மூணாவது குறளை மறந்துடுவாருன்னுவார். நான் கேட்பேன், ஏன் அந்த குறள் அந்த குறள் என்ன தெரியுமா? எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு இருக்கும், அறிவுடைமையில். அதை மட்டும் அவர் அப்புறம் நினைவு வராது அப்படின்னுவார், கிண்டல் பண்ணுவார். என்ன காரணம்னா, ரொம்ப நெருங்கி யாருன்னா சொன்னாங்கன்னா உண்மை நம்பிடுவாராம் MGR. அது ஒன்று தான் அவர்கிட்ட நான் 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 பார்த்த ஒரு குணங்களில் கொஞ்சம் மாற்று மாறுபட்ட குணம்னு சொல்கிறது அது ஒன்றுயா. அதுக்கப்புறம் சட்டு சட்டுன்னு கோபப்படுவார் MGR அப்படின்னுவார். இதுதான் நான் அவர்கிட்ட நான் கேட்டிருக்கேன். பாருங்க, திரு MGR வந்து அப்படிப்பட்ட MGR எந்த அளவுக்கு இருந்த ஒரு நிகழ்ச்சி சொல்ல போகிறேன், அதுதான் நான் சொல்கிறேன். இந்த நம்ம நிறைய பேர் தெரியல. திரு சோலை அவர்கள் தெரியும் உங்களுக்கு. திரு MGR அவர்கள் கூடவே வச்சிருந்தவர். அவர் வந்து ஆட்சியில் இருக்கும்போதும் கட்சியில் இருக்கும்போதும் அவர் சோலை, எழுத்தாளர் சோலை வந்து நிறைய பதிவு பண்ணியிருக்காரு அனுபவங்களை. அந்த வரலாறை நீங்கள் கேட்கணும். அவர் சொல்கிறாரு, நீங்கள் நமக்கு தெரியும், நம்ம மற்றதெல்லாம் தெரியும், எப்படி கட்சி ஆரம்பித்தார், எப்படி வந்து இடைத்தேர்தல் வந்து திண்டுக்கல்ல வந்தது. கட்சி ஆரம்பித்த ஒரு ஆறு மாதத்துக்குள்ளவே இடைத்தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல் வருது. அது கூட சட்டசபை தேர்தல் கிடையாது. அப்படிப்பட்ட சட்டசபை சட்டசபை தான் கூட பரவாயில்ல, சரி இங்கே சொல்லலாம். நாடாளுமன்ற தேர்தலிலே மாயத்தேவரை நிற்க வச்சு ஒரு லட்சம் ஓட்டு வித்தியாசத்தில் MGR ஜெயிக்கிறார். பாருங்க, அப்போ யார் அதுக்கு அவர் கூட்டணியாக இருந்தவங்க யாருன்னா இந்திய கம்யூனிஸ்ட்டும் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்டும் கூட்டாக கூட்டாக இருந்தாங்க. பழைய காங்கிரஸ் தனியாக நிற்குது, இந்திரா காங்கிரஸ் தனியாக நிற்குது, தமிழ் திமுக ஆளுங்கட்சி தனியாக நிற்குது. அதை பற்றி நான் பேசியிருக்கேன், அதை விட்டுருங்க. அதுக்கப்புறம் கோவை நாடாளுமன்றத்தில் உங்களுக்கு பாலதண்டாயுதம் தெரியும் உங்களுக்கு, அவர் அவர் வந்து இந்திய கம்யூனிஸ்டில் வந்து அவர் மறைஞ்சிடுறாரு. அது இடைத்தேர்தல் காலியாகுது. அப்போ பார்வதி கிருஷ்ணன்ற இந்திய கம்யூனிஸ்டுக்கு இவர் ஆதரிக்கிறார் MGR. அதே நேரத்தில் கோவையில் கோவை மேற்கில் இடைத்தேர்தல் வருது. அரங்கநாயகம் பின்னால் வந்து அவர் கல்வி அமைச்சராக இருந்தவர், அவர் தான் வந்து நிற்க வச்சு அதையும் ஜெயிக்கிறார். இடையில பாண்டிச்சேரியில் சட்டசபை வருது, அதிலேயே MGR ஜெயிக்கிறார். நல்லா கவனிங்க, அவங்க கட்சியை ஆரம்பித்து ஆறு மாதம் அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஜெயிச்சுட்டு வர MGR பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஆரம்ப அந்த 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 ஆரம்ப கட்டத்தில் நாடாளுமன்ற எலெக்ஷன் வருது. அங்கே வந்து எமர்ஜென்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சில் கொண்டு வந்து இங்கே நிறைய பிரச்சனை உருவாக்கி என்ன பண்ணுறாரு இந்திரா காந்தி அம்மா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு யூபியில் தோக்குறாங்க. அதே சமயத்தில் இங்கே நாடாளுமன்ற எலெக்ஷனில் அதிமுக இருபது இடங்கள் நிற்கிது, பதினெட்டு இடங்கள் ஜெயிக்கு, ரெண்டு இடம் தான் தோத்துச்சு. எனக்கு எனக்கு தெரிஞ்சதுன்னா பார்த்தா தென் சென்னையும் வட சென்னையும் நினைக்கிறேன், மத்திய சென்னை கூட ஜெயிச்சிட்டாங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அதுதான் போ போச்சுன்னு நினைக்கிறேன் அதிமுக. இவங்க பாருங்க, காங்கிரஸ் ப இந்திரா காங்கிரஸ் பதினஞ்சு இடம் நிற்குது, பதினாலு இடம் வந்துட்டாங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்திய கம்யூனிஸ்ட் கூட உடன்பாடு இருக்கார் MGR. அப்போ யார் இந்திய கம்யூனிஸ்ட் கூட உடம்பு உடம்பா இருந்தால் அவங்களுக்கு மூணு சீட் கொடுத்தாரு, மூணு சீட்டுமே ஜெயிச்சிட்டாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எலெக்ஷனில் ஒரு பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் இந்திரா காந்தியே தோக்குறாங்க, இங்கே பார்த்தா இந்திரா காங்கிரஸ் கூட இருந்து MGR கூட இருந்து ஜெயிக்குது. உங்களுக்கு நல்லா தெரியும், அந்த இடைவெளியில் தான் உங்களுக்கு அந்த எப்போ அந்த எலெக்ஷனுக்கு முன்னால் தான் வந்து அந்த அம்மா தோத்த பிறகு பின்னால் மதுரைக்கு வராங்க. பழனிடுமாறன் ஐயாலாம் இப்பவும் இருக்கிறாரு. அவர் மேலே திமுக வந்து கொலைவெறி தாக்குதல் பண்ணி அது பெரிய பிரச்சனையாகி உங்களுக்கு தெரியும். அப்படிப்பட்ட இந்திரா காந்தி நல்லா கவனிங்க. அதுக்கப்புறம் காட்சி மாறுது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஆரம்ப காலத்தில் நாடாளுமன்றம் முடித்த உடனே சட்டசபை எலெக்ஷன் வருது. அந்த சமயத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கூட கூட்டு வச்சுக்கிட்டு MGR நிற்கிறார். அந்த பக்கம் பாருங்கள், இந்திரா காங்கிரஸ் தனியாக நிற்குது. இந்திரா இந்திரா காங்கிரஸும் இந்திய கம்யூனிஸ்ட்டும், இந்த பக்கம் திமுகவும் ஜனதா கட்சி. இப்போ இப்போ வந்தாங்க பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அரசாங்கம் மாறாங்க, அந்த ஜனதா கட்சி கூட்டி வைக்குது திமுக கூட. இந்த சமயத்தில் MGR சிஎம் ஆயிடுறார். பாருங்க, அந்த நேரத்தில் விமர்சனம்லாம் சொல்கிறாங்க, இவ்வளவு குறுகிய காலத்தில் கட்சியை ஆரம்பித்து இவ்வளோ பெரிய வெற்றியை பெற்றது MGR. எப்போ நாடாளுமன்றத்தை சொன்னாங்க, சிஎம் ஆயிட்டாரு. அற்புதமான ரெண்டரை வருஷம் ஆட்சி, அற்புதமான ஆட்சி நடக்குது. இங்கே மது விலக்கு கொண்டு வந்தார் மறுபடியும். பார்த்தீங்கன்னா என் தாய் மேலே சத்தியமாக சொல்கிறேன், நான் மதுவை கொண்டாட மாட்டேன்னு சொன்னவர் MGR. ரொம்ப கடுமையான ஒரு லஞ்ச லாவண்யமற்ற ஏழை எளியவர்களுக்கே முக்கியத்துவம் கொடுத்த ஆட்சி அந்த ரெண்டரை வருஷம் அற்புதம் நடக்குது. காலச்சூழல் பரிமாணம் பாருங்கள். மறுபடியும் அப்போ MGR உடைய எண்ணம் என்ன? எப்போ இருந்தாலும் சென்ட்ரல் யார் மையத்தில் இருந்தாலும் அவங்க கூட இணக்கமாக இருக்கணுன்றது தான். அந்த மாதிரி இணக்கமாக தான் மொரார்ஜி தேசாய் கூட இருந்தார். ஏன்னா மாநில நலன்களை காக்க வேண்டுன்ற எண்ணம் எப்பவுமே அவருக்கு உண்டு. அவருடைய சரித்திரம் படித்தா தெரியும். நான் இப்போ நான் கொண்டு வரது எதுக்குன்னா, இந்த இந்த இதை பாருங்க, இப்படிப்பட்ட கொலைவெறி தாக்குதல் நடத்துகிற திமுக கூட அதே இந்திரா காந்தி அம்மா என்ன பண்றாங்க, மொரார்ஜி தேசாயோட கூட்டு வைக்கும்போது அந்த இடையில ஒரு இடைத்தேர்தல் வருது தஞ்சாவூருக்கு. தஞ்சாவூர் இடைத்தேர்தல் வரும்போது சிகாமணி நின்னாரு. அதுக்கு முன்னால் இந்திரா காந்தி அம்மா இங்கே நிற்கணும்னு நினைக்கிறாங்க. முதல்ல MGR ஆதரவு தெரிவிச்சிட்டார். ஆனால் மொரார்ஜி தேசாய் பிஎம்ஆ இருக்கிறாரு, அவர் ஒரு ஃபோன் பண்ணி சொன்னான்னு சொல்லுவாங்க. ஆனால் முக்கியமான சோலை என்ன சொல்றாரு, இங்கே இருக்கிற கலைஞர் என்ன பண்ணிட்டாரு, இங்கே இந்திரா காந்தி நின்னாங்கன்னா நான் எதிர்த்து நிற்பேன்னு சொன்னது ஒரு, அது நான் படிச்சிருக்கேன். அவர் என்ன சொல்றாரு, இந்திரா காந்தி அம்மா இங்கே நின்னாங்கன்னா அதனுடைய விளைவுகளுக்கு திமுக கழகம் பொறுப்பேற்காதுன்னு பகிரங்கமாக அறிக்கை விடுறார். இதுதான் MGR ஐ பாதிச்சதுன்னு சோலை சொல்றார். அவர் அந்த எழுத்து நான் படித்தேன், அவர் சொல்றார் இதுதான் MGR ஐ பாதிச்சு. ஒருவேளை இந்திரா காந்தி அம்மாவுக்கு ஏற்கனவே மதுரையில் நடந்த மாதிரி ஏதாவது பெருசாக நடந்து போச்சுன்னா உலகத்துக்கு நான் தானே பதில் சொல்லணும்னு சொல்றதுக்காகவே அவர் வந்து ஆதரிக்கலை. பாருங்க, ஆதரிக்காத திரு MGR மேலே கோவப்படுறாங்க இந்திரா காந்தி அம்மா. மறுபடியும் அந்த நாடாளுமன்ற எலெக்ஷன் வருது. எந்த கொலைவெறி தாக்குதல் பண்ணாங்களோ அதே காங்கிரஸ் கூட, அதே திமுக கூட காங்கிரஸ் இந்திரா காங்கிரஸ் கூட்டு வைக்குது. பாருங்க, இங்கே பகைவன் இல்லை, நல்லா கவனிங்க. கொல்ல வந்தவங்களே நான் நான் இதை இதெல்லாம் யோசிக்கணும். இன்னைக்கு இருக்க த அதிமுக பொறுப்பாளர்கள்லாம் வந்து யோசிக்கணும். தன்னை கொல்ல வந்த திமுக கூட கூட்டணி வச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது எலெக்ஷனில் நாடாளுமன்றத்தில் ஜெயிக்கிறாங்க. இங்கே ஏன்? ஏன்னா ஜனதா வந்து பல கதவுமா இருந்தது. அப்போ ஜெயிச்ச உடனே MGR மக்கள் நம்பிக்கை இழந்துட்டாருன்னு வேற எந்த காரணமும் இல்லை, டிஸ்மிஸ் பண்ணிடுறாங்க. டிஸ்மிஸ் பண்ண பிறகு நல்லா கவனிங்க, அதுதான் MGR உடைய வாழ்வில மிக மோசமான சோதனையான வேதனையான காலம்ன்றார் சோலை. ஏன்னா கூடவே இருந்தவர் சொல்றார், MGR ல தாங்கவே முடியலன்றார். ஆனால் தன்னால் தாங்க முடியாத வேதனையும் சோதனையும் MGR வெளிப்படுத்தவே இல்லை. இதுதான் நீங்கள் நம்ம அரசியல் அவர் அவருடைய ராஜதந்திரம். ஆனால் உள்ளுக்குள்ளவே செஞ்சார். அவர் என்னென்ன செய்தார் நான் நிறைய சொல்ல போகிறேன். ஆனால் உள்ளுக்குள்ளவே அந்த பகைமை எப்படியெல்லாம் பண்ணாருன்னு நான் அப்புறம் சொல்கிறேன். ஆனால் இப்போ சொல்ல போகிறது, அப்படிப்பட்ட பகைமை இருந்து கூட MGR வந்து மனதுக்குள்ள வேதனை, பணம் இல்லை, சுத்தமாக பணம் இல்லை, நேர்மையான ஆட்சி பண்ணதால் லஞ்ச லாவண்யம் இல்லாததால சுத்தமாக பணம் கிடையாது. அப்போ தான் உடையார் ராமசாமி உடையார்லாம் வந்து உதவுனாங்க, ஜேபிஆர்லாம் உதவுனாங்க, தேவரெல்லாம் கொடுக்க வந்தாங்க, நிறைய செய்திகள்லாம் படிச்சிருக்கோம். பாருங்க, அந்த நேரத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதில் டிஸ்மிஸ் பண்ண பிறகு நான் என்ன தவறு செய்தேன்னு அவர் வந்து உள்ளார்ந்த அந்த கேள்வியை கேட்ட ஒரு கேள்வி இந்த தமிழ்நாட்டு மக்களையே வேற மாதிரி மாற்றிடுச்சு. அது மட்டும் இல்லை, அவர் சொல்கிறாரு சோலை, மதுரை மேற்கில் MGR நிற்கிறார். அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது மறுபடியும் எலெக்ஷன் வருது, சட்டசபை எலெக்ஷன் வருது. வரும்போது அந்த தெற்கு பக்கம் இருக்கிறதுக்கெல்லாம் என்னை வந்து அந்த கவனிக்கிறதுக்காக என்னை அனுப்புகிறாரு. நான் மதுரையில் இருந்துக்கிறேன். MGR தென்னகத்துலலாம் முடிச்சுட்டு அந்த தெற்கு பக்கம்லாம் முடிச்சுட்டு வராரு. வந்து மதுரையிலேயே சந்திக்கிறோம். சந்திக்கும் போதே MGR சொன்னார், பாத்தியா சோலை, நம்மளை பயன்படுத்தி திமுகவை அழிச்ச அழிக்க நினைக்கிறாங்க அவங்க காங்கிரஸ், யார் இந்திரா காந்தி அம்மா நினைக்கிறாங்க. இப்போ அவங்கள தன்னோட கையில் வச்சுக்கிட்டு நம்மளை அழிக்க பார்க்குறாங்க. இது சிந்திக்கக்கூடிய நேரம் சோலை அப்படின்னு MGR மதுரையிலே, அதாவது பிரச்சாரம், அதாவது இரண்டாவது முறை வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல சட்டசபை எலெக்ஷன் நடக்கிற போதே நடந்த அந்த அந்த கேம்பெயின்லேயே MGR சொல்கிறாராம் சோலை கிட்ட. சொன்ன உடனே அப்படியே சோலை தேய்ச்சி பார்க்குறாராம். பார்த்துட்டு பாருங்க அவர் சொல்லிட்டு நிறுத்திட்டாங்க. எலெக்ஷன் முடிஞ்சு போச்சு, மறுபடியும் சிஎம் ஆயிட்டார் MGR. நல்லா கவனிங்க, அந்த எலெக்ஷன் ரொம்ப அது சொல்கிறார் சோலை, அந்த எலெக்ஷனில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட்டு இருபது இடம் கேட்டாங்களாம். யாருக்கு? MGR கிட்ட. அந்த இருபது இடத்தையும் ஏறத்தாழ அவங்க எந்தெந்த இடம் கேட்டாங்களோ அதெல்லாம் கொடுத்தாராம் MGR. அதை நீங்கள் அது படிக்கணும். சோலையெல்லாம் ஒரு அவ்வளோ அனுபவஸ்தான் அவர். எழுத்தாளர்களை வந்து எழுத்தாளர் மட்டும் இல்லை, ஒரு கூட இருந்த அந்த அரசியல் அனுபவங்களை நான் நிறைய வாசிச்சிருக்கேன். அவருடைய அவர் அவருக்கு கீழே இருக்க நிறைய மாணவர்கள் இன்னும் இன்னைக்கு பெரிய பெரிய ஆளாக இருக்காங்க. எதில் நிருபர்களாக. அவர் சொல்கிறாரு, ஏறத்தாழ அந்த இருபது சீட் கூட அவர் நினைச்ச மாதிரியே அவங்க கேட்ட மாதிரியே கொடுத்தாராம் MGR. அந்த மாதிரி தன்னுடைய கூட்டணியை கூட விடாமல் பண்ண வர MGR சொல்கிறார். சொல்லிட்டு அவர் சொல்கிறார், இங்கே வரோம், இங்கே வந்தால் MGR மறுபடியும் சிஎம் ஆயிட்டாரு. சிஎம் ஆகிறதுக்கு முன்னாலேயே பதவியத்துக்கு போகிறாரு. மூணு நாளைக்கு முன்னால் MGR கூப்பிட்றாராம் சோலை, காலை டிஃபனுக்கு வாங்கன்னாராம். மறுநாள் டிஃபன் சாப்பிட்றாங்களாம். சாப்பிட்டு கீழே கீழே த தனி தளம் ஒன்று இருக்குது அந்த அறையில் ராமாவரம் தோட்டத்தில். சோலை, நான் உங்ககிட்ட நான் முதல்ல சொன்னேன், அது அது யோசிச்சிங்களா அப்படின்னாராம். நல்லா கவனிங்க. அவர் சொன்னாராம், திடீர்னு கேட்ட உடனே எனக்கு எனக்கு யோசனை வரல, என்ன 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 சொன்னீங்கன்னாராம். என்னப்பா நான் சொன்னேனப்பா, அது அதான் இந்த மாதிரி நம்மளை வச்சு அவங்கள அழிக்கிறாங்க, அவங்க வச்சு அழிக்கிறாங்கன்னு. அதனால் விவாதம் பண்ணாங்களாம். அதனால் நீ உடனே கலைஞரை பார் அப்படின்னாராம். நல்லா கவனிங்க, தன்னுடைய ஆட்சி கலைக்கப்பட்டது காரணம் வந்து கலைஞர். ஏன்னா அவங்க நிறைய புகார்லாம் கொடுத்தாங்க, போகணும்னு போராட்டம் பண்ணாங்க, உங்களுக்கு தெரியும். கலைச்சது இந்திரா காந்தி அம்மா. ஆனாலும் இவங்க விட பெரிய பகைவர் நினைக்கல, இந்திரா காந்தி MGR பகைவர் நினைச்சார். நல்லா கவனிக்கணும் அந்த இடத்துல. அவர் பாருங்க, நீங்கள் போய் உடனே கலைஞர் பாருன்னாராம். பார்த்த உடனே இவர் சொன்னாராம், இப்போ இது அவசியமான்னு கேட்டாராம். யார்? சோலை. உடனே நான் அவ்வளோ சொல்லியிருக்கேன், உங்களுக்கு புரியலையா? நாம் தோல்வியில் தோல்வியிலிருந்து பேசலை, வெற்றியிலிருந்து தான் நம்ம பேசுகிறோம் நாராம் MGR. நல்லா குறிப்பு பாருங்க, நம்ம தோல்வியிலிருந்து பேசலை, வெற்றியிலிருந்து தான் பேசுகிறோம் நாராம் MGR. உடனே அப்போ கூட சோலை ஒத்துக்கலை. அவன் சொன்னாராம், இல்லை நீங்கள் பதவி ஏற்றுக்க போகிறீங்க, இப்போ கா இன்னும் கொஞ்சம் காலம் கழியட்டுமேன்னாராம். இவ்வளோதான் சொன்னாராம் சோலை. அது எழுதுறாரு அவர், MGR ஒரு சிங்க பார்வை பார்த்தார் என்னை, என் சப்த நாடியும் ஒடுங்கி விட்டதுன்னு எழுதுறாரு. நல்லா கவனிங்க, இதுதான் MGR அவர் சொல்றாரு. அப்படி சொன்ன உடனே ஒத்துக்கலையாம். அதாவது பாருங்க, நான் சொன்ன பாருங்க, தன் துணை என்றால் பகை இரண்டால் தான் ஒருவன் இன் துணையா கொள்க அவற்றில் ஒன்றுன்னுவார் ஐயா. ரொம்ப அற்புதமான இதெல்லாம் பண்பு, ஒரு தலைவனுக்குள்ள பண்பு. அவர் நினைக்கிறாரு, இப்பவே இப்படி பண்ணவங்க, ஆட்சியை கலைச்சவங்க, ஆட்சியை கலைச்சி இப்பவும் அவங்க தான் பிஎம்மா இருக்கிறாங்க. அப்போ அவங்க பிஎம்மா இருக்கும்போது இன்னும் என்னென்ன குடைச்சல் கொடுப்பாங்க, அப்போ என்னென்ன செய்வாங்க, அப்போ நம்ம எப்படி வலிமையை ஏற்றுக்கணும், நம்ம எப்படியெல்லாம் சேர்க்கணுன்ற அதை பிரயத்தனப்படுறார் MGR. நீங்கள் உடனே சொன்ன உடனே சிங்கப்பார்வை பார்த்தார், சப்த நாடி ஒடுங்கி விட்டதுன்றார் சோலை. சொல்லிட்டு சொல்கிறாரு, அதுக்கப்புறம் நான் என்ன பேச முடியும், அமைதியாக இருந்தேன். நான் உடனே சொன்னேன், இதை நான் கலைஞர்கிட்ட பேச முடியாது, ஏன்னா என் மேலே அவர் ஜென்ம விரோதம் கொண்டிருக்கிறாரு. அது ஒரு காரணம் இருக்குது, ஜென்ம விரோதம் கொண்டிருக்கிறாரு, அந்த ஜென்ம விரோதத்தால் நான் பேச சரியாக இருக்காது. அதுக்கப்புறமும் விடலையா MGR, பெரிய பெருத்த விவாதம் நடந்ததான். அதுக்கப்புறம் சொன்னாராம், நீங்கள் சொல்கிறபடி பார்த்தா இதுக்கு சரியான ஆள் அண்ணன் வீரமணி தான். யார் இப்போ இருக்கார் பாரு வீரமணி, அண்ணன் வீரமணி தான். அப்புறம் உடனே அவர் அவர் உடனே கேட்டாராம் MGR, அவர் ரகசியம் காப்பாரா? இதை வந்து பாருங்க எப்படி ஒரு அரசியல் நடக்குது பாருங்க. அவர் ரகசியம் காப்பாரான்னு கேட்டாராம் MGR. நிச்சயமாக காப்பாரு, அவர் வந்து என்னை விட கலைஞருக்கும் ரொம்ப கொஞ்சம் நெருக்கமானவர் சொன்ன உடனே இவர் சொல்றாரு, உடனே உடனே போய் பாருங்கன்ன உடனே அன்னைக்கே இவர் பெரியார் திடலுக்கு போய் ராதா மன்றத்துக்கு முன்னாடி ரெண்டு பேரும் பேசினாங்களாம். ரெண்டு பேரும் பேசிட்டு வீரமணியால் நம்பவே முடியலையா, MGR ஆ சொன்னார், இதை MGR ஆ சொன்னாருன்னு அவரால் நம்பவே முடியலையாம். உடனே அங்கிருந்து தொலைபேசி போட்டு கொடுக்குறாராம் சோலை. போட்டு கொடுத்த உடனே நீங்கள் நாளைக்கு டிஃபன் கூட்டு வாங்க வீரமணியை, எங்க ராமாவரம் தோட்டத்துக்குன்னாராம். மறுநாள் இவங்க போகிறாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்தது அப்புறமா சொல்கிறேன், பதிவு சொல்கிறேன். ஆனால் எது சொல்ல வந்த பாருங்க, நான் இப்ப அடிக்கடி சொல்லுவேன், பகை நட்பா கொண்டொழுகும் பண்புடையாளன் தகைமைக்கண் தங்கிற்றே உலகுன்னுவான் ஐயன். பகை நட்பா கொ சார் நீங்கள் வந்து வாழ்க்கையில் நீங்கள் பார்க்குறோம், எத்தனை பேரை பார்க்குறோம். இதோ பாருங்க, சிவசேனாவுடைய உத்தவ் தாக்கரே அதிலிருந்து பிரிஞ்சு ராஜ் தாக்கரே போறாரு, இவர் எதிர்த்து தான் அரசியல் பண்றாரு. இன்னைக்கு ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க எதிர்க்கிறாங்க. நல்லா யாரை எதிர்க்கிறாங்க? காங்கிரஸ் எதிர்க்கிறாங்க, பிஜேபி எதிர்க்கிறாங்க. நல்லா கவனிங்க, காங்கிரஸ் கூட தான் இருந்தாங்க அவங்க. இப்போ பிஜேபியை அவ்வளோ ஆளுங்கட்சி எதிர்த்துருக்குறாங்க. இங்கே எங்கே பாருங்க, குமாரசாமி குமாரசாமி ஒரு காலத்தில் பிஜேபி கூட சேர்ந்துக்கின்னு நான் ரெண்டரை வருஷம் நீங்கள் ரெண்டரை வருஷம் போட்டு உடனே ரெண்டரை வருஷம் கொடுக்கல. அவர் பிஜேபியை கழட்டி விட்டுட்டு காங்கிரஸ் கூட கூட்டிருந்தார். இன்னைக்கு பிஜேபியில் ஒரு சென்ட்ரலில் வந்து கேபினட் மினிஸ்டராக இருக்காங்க. உலகத்தில் எங்கே ஒன்றா அரசியல் பாருங்க, அந்த அரசியலில் சொல்லவே முடியாது. அதனால தான் நான் அடிக்கடி சொல்லுவேன், நட்டார்க்கு நல்ல செயலின் விரைந்ததே ஒட்டாரை ஒட்டி கொள்ளன்றார். யாரு? வினை செயல் வகையில் சொல்லுவார். அறுபத்தி எட்டாவது அதிகாரத்தை சொல்லுவார், ஒன்பதாவது குறள் நினைக்கிறேன். நட்டார்க்கு நல்ல செயல், நண்பர்களை வந்து நீ நல்லது பண்றதை விட ஒட்டாரை ஒட்டிக்கொள்ளல் விரைந்ததே என்றார். யாரு? பகைவனை சீக்கிரமா நீங்க வந்து சேர்த்துக்குங்கன்றார். இதெல்லாம் MGR பாணி. அதெல்லாம் தான் நான் வாலி சார் அடிக்கடி சொல்லுவார் என்கிட்ட, MGR க்கு எல்லா குறளும் தெரியும், எல்லா குறளும் தெரியும் போது நான் நினைக்கிறேன் இதெல்லாம் எப்படி பண்ணார், இது ஏன் செஞ்சார்? நல்லா கவனிங்க. இது இரண்டரை வருஷம் இருந்தவர், ஆட்சி கலைக்கப்படுது. இப்படிப்பட்ட நிலையில கூட நீ கலைஞரை போய் பாருன்னு சொன்னா அவர் எவ்வளவு பெரிய எதிரியா நினைக்க, அதே இந்திரா காந்தி அம்மா என்ன பண்ணாங்கன்னு பின்னால் நமக்கு தெரியும். ஆனால் அவருடைய செயல்முறைகள் எவ்வளவு அரசியல், நம்ம நினைக்கிறோம் அரசியலை வெளிப்படைத்தன்மை இருக்கிற அளவுக்கு ரகசியத்தன்மையும் இருக்கணும். இதுதான் அரசியல். ஏன் நான் இது சொல்றேன்னா, நம்ம நிறைய பேர் நண்பர்களெல்லாம் நம்ம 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 விமர்சிக்க நினைக்கிறது. நான் நான் சொல்ல வந்தது என்னன்னா, இன்னைக்கு உங்க கூட எதிரி பலமா இருக்கிறான். அந்த எதிரியை நீங்க வீழ்த்தணும்னா உங்களுடைய வலிமை பெருசு வேணும். நான் தான் அடிக்கடி தான் சொல்றது, வலிமையை புரிஞ்சுக்குங்க, உங்க வலிமை. அதனாலதான் வகையறிந்து தற்செய்து தற்காப்ப மாயும் பகைவன் பகைவர்கண் பட்ட செருக்குன்னு ஐயா. எங்க வைப்பாரு? பகை திறம் சொன்ன பாருங்க, பகை திறம் தெரிதல்ல, அதில் வைப்பாரு. வகை அறிந்து நமக்கு என்ன நம்மகிட்ட என்ன வலிமை இருக்கு அந்த வகையை தெரிஞ்சுக்குங்க. தற்செய்து நீங்க செய்ய வேண்டிய முறைகளெல்லாம் நீங்க செய்யணும். தற்செய்துன்னா என்ன? அந்த உங்களுடைய வலிமை இல்லைன்னா வலிமையை பெருக்கிக்கணும். தற்காப்ப மாயும், அதே மாதிரி இதெல்லாம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பாதுகாப்பு வந்துடும். பகைவர்கன் பகைவர்கண் பட்ட செருக்குன்றார், அவன் ஆணவமே ஒழிஞ்சிடுன்றார். அப்ப என்ன, உங்க வலிமையை சேர்த்துக்குங்க, இருக்கிற வலிமையை விட்டுறாதீங்க. ஒரு அதிமுகங்கிற ஒரு பெரிய கட்சியே, அந்த கட்சியே அந்த கட்சி மட்டுமே எல்லாரும் ஒன்று ஒருங்கிணைந்தா, துரோகிகள் விட்டுருங்க, சில பேர் விட்டுருங்க, இருக்கிறவங்களே போயிட்டு இருக்கிறாங்களே, என்ன பண்ணுவீங்க? இதெல்லாம் தான் வேதனையா இருக்கே தவிர நம்ம வந்து வந்து நம்ம அந்த அந்த ஒரு இந்த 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 தமிழ்நாட்டில் இனவாத அரசியல் நடத்தாதவர் MGR, மதவாத அரசியல் நடத்தாதவர் MGR, மொழிவாத அரசியல் நடத்தாதவர் MGR. அவர் ஒன்று, அவருடைய ஒரே ஒரு வாதம் மனிதவாதம், மனித நேயம். அந்த மனித நேயம் காக்கப்படணும், ஏழை எளியவர்க்கெல்லாம் வாழ்க்கை கொடுக்கணும், சிறுமைப்பட்டவர்களெல்லாம் அவங்க நல்லா இருக்கணும், சிறப்பாக இருக்கணும்னு மனித நேயத்தை வற்புறுத்தி தான் அவர் கடைசி வரைக்கும் இந்த ஆட்சியை பண்ணார், கட்சியை நடத்தினார். அவருடைய வாழ்க்கையை அதைத்தான் சொன்னது. அதனால தான் நம்ம இவ்வளவு கஷ்டப்படுறோம், இவ்வளவும் யோசிக்கிறோம், இவ்வளவும் பேசுகிறோம், இவ்வளவும் பரிமாறிக்கிறோம். இதை புரிஞ்சிக்காம தோழர்களாம் சில பேர் நினைக்கிறாங்க நீங்கள் வந்து இவரை அப்படிலாம் இல்லைங்க. நம்ம இருக்க யதார்த்தத்தை புரிஞ்சுக்குங்க. நம்ம இப்படியெல்லாம் நம்ம நம்ம நமக்கு நம்மளுடைய ஊசி தான் அப்படின்னு தங்க ஊசி தான்றதுக்காக கண்ணை குத்திக்க முடியுமா? அது நடக்கவே நடக்கக்கூடாது. நம்ம நினைக்கவே நினைக்கக்கூடாது. நமக்கு நல்லது நடக்கணும் தான் நம்ம நினைக்கிறோமே தவிர, போராடுறோமே தவிர வேற எதுக்குமே கிடையாது. சமூகம் மேம்படணும், தனி மனிதன் மேம்படணும். இங்க இருக்கிற இந்த அரசியல் கொஞ்சமாவது தூய்மை பெறலாம் கூட பரவாயில்ல, இருக்கிறத விட மோசமாக போயிடக்கூடாதுன்னு தான் இவ்வளோ ஆதங்கத்தை பட்டு நம்ம பகிர்ந்துக்கிறோம். எனவே இதை புரிந்து கொண்டு நல்லவர்களெல்லாம் நாம் இதுக்கு மேலும் மேலும் பிரார்த்தித்து நல்ல நல்ல ஆட்சி. இப்போ என்ன பிரச்சனை நம்ம அரசியல்னா, யார் வரணுன்றது முக்கியம் விட யார் வரக்கூடாதுன்றது தான் காலங்காலமாக நடக்குது. எனக்கு தெரிஞ்சு மூன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு இதில் மட்டும்தான் MGR வரணும், MGR வரணும், MGR வரணும்னு ஓட்டு போட்டாங்களே தவிர மிச்சம் எல்லாத்தையும் யோசிச்சு பார்த்தீங்கன்னா இவன் வரக்கூடாது, இவங்க வரக்கூடாது, இவங்க வரக்கூடாதுன்னு தான் சூழ்நிலை அமைஞ்சிருக்கு. அந்த வகையில் அப்படிப்பட்ட ஒரு மகா மேருவை, மகா மனிதரை, மகா மகானை நாம் போற்றிக்கொண்டே இருப்போம். ஏன்னா அவருடைய எண்ணங்கள், அவருடைய செயல்களெல்லாம் நம்ம மூலம் போதனைக்கு உரியது, பிற்கால சந்ததிக்கு உரியதுன்னு சொல்லி இந்த அற்புதமான இந்த பகிர்வை இவ்வளவு நேரம் பொறுமையாக கேட்டவங்க எல்லோரையும் நான் வணங்குவதில் நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அன்புள்ள மிக்கவர்களே, எல்லோரையும் வணங்குகிறேன். இந்த அற்புதமான Thamizh Theeயை வந்து ஆதரிக்கிறவங்க, பேசுகிறவங்க, பிளெஸ்ஸிங் கொடுக்குறவங்க நிறைய பேர். சில பேர் அவங்களால முடிந்த அந்த அன்பை பொருளுதவியாக தராங்க. அவங்களெல்லாம் நான் மீண்டும் வணங்குகிறேன். அவங்களுக்கெல்லாம் நான் எப்பவும் நன்றியுடையனாக இருப்பேன். என்னென்னா இப்போ அவங்கள மாதிரி சின்ன சின்ன உதவி செய்கிறதால தான் எனக்கு Thamizh Theeயை கொண்டு வர முடியுது, இல்லைன்னா என்னால் கொண்டு வர முடியாது. அந்த வகையில் அவங்களெல்லாம் நான் நன்றி நன்றி தெரிவிக்கிறேன். அதே காலத்தில் இன்னும் இன்னும் கூட இதை பார்க்குறவங்க, உங்களால் முடிந்த நிலை இருந்ததுன்னா, உங்களுக்கு அந்த இதயம் இருந்ததுன்னா, கொடுக்குன்ற எண்ணத்தை இறைவன் உங்களுக்கு விதைச்சான்னா நிச்சயமாக எங்களுக்கு கொடுங்க. நாங்கள் இன்னும் நாங்கள் டெவலப் பண்ணணும்னு நான் நினைக்கிறோம் Thamizh Theeயை. அதுக்கு கொஞ்சம் ஒரு வகை இல்லாமல் தான் நம்ம அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி போயிட்டு இருக்கிறோம். உங்களால் முடிந்ததுன்னா அந்த அன்பை செலுத்துங்க. அந்த அன்பை நான் உங்களுடைய பாதங்களில் பணிந்து ஏற்றுக்கொள்வோம்னு சொல்லி ரொம்ப அற்புதமான இந்த நேரத்தை உங்களுக்கு எல்லாருக்கும் உங்கள் எல்லாருக்காகவுமே நான் வந்து இறைமையை பிரார்த்திக்கிறேன்.